Pinnavaasal Periyava என அடியவர்களால் பக்தியோடு அழைக்கப்படுகிற மகா யோகீஸ்வர சுவாமிகளின் ஜீவசமாதி ஆலயம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி தாலுக்கா பின்னவாசல் கிராமத்தில் அமைந்துள்ளது. கடந்த பல மாதங்களாக பக்தர்களின் பங்களிப்போடு ஆலயத்தின் திருப்பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் ஆலயத்தின் கும்பாபிஷேக நாள் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வருகிற பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி காலை 9 மணிக்கு மேல் 10:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேக நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அது சமயம் பக்தர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சுவாமிகளின் ஆசியை பெற வேண்டுகிறோம். அதைத் தொடர்ந்து பிப்ரவரி 9ஆம் தேதி சுவாமிகளுக்கு வருடாந்திர குரு பூஜை வழிபாடு நடைபெறுகிறது என்பதையும் அறிவிக்கிறோம்.